திருநெல்வேலியில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A REVIVAL ALL NIGHT PRAYER. தேவசெய்தி சகோதரர்.Balasekar அவர்கள்.
ரொம்ப வருஷமா, ரொம்ப நாட்களா நைட் பிரேயர்ல இதுக்கு சில பிரேக் த்ரூஸ், ஆமே, சிலதெல்லாம் அடியோட மாற்றும்படியாக, சில காரியங்கள் எல்லாம் அடியோட நீங்கும்படியாக, ஆமே, சில காரியங்கள் முற்றிலுமாய், ஆமென், மாறும்படியாக. போகும்போது ஒரு விடுதலையோட நீங்க போகணும். உங்க நல்வாழ்வை தடுக்கக்கூடிய, உங்க செழிப்பை தடுக்கக்கூடிய, ஆமென், எந்த எதிரான சக்திகளும் எந்த ஆயுதங்களும் இந்த இரவு வேளையில ஒண்ணுமில்லாமல் போகும் ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கு.
நடைபெறும் நாள் march 28,2025 வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு 9 மணி முதல் காலை 4 மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, பேரின்பபுரம் பஸ்டாண்ட் அருகில், NH7 Nagercoil road, EVM Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271.